மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிற கவன ஈர்ப்பு தீர்மானம் குறித்தான விளக்கத்தை இந்த அவையில் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களுக்கு ஏழரை சதவிகித சிறப்பு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு ஒரு சட்ட முன்வடிவு பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது அன்று சட்டமன்றத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. அதற்கு முன்னால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கு முன்பு நீட் தேர்வு நடைமுறைக்கு வந்துவிட்ட காரணத்தினால் கிராமப்புறங்களில் இருக்கிற அரசு மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை முதலில் வலியுறுத்தியது மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதலமைச்சர். வலியுறுத்தியதோடு மட்டுமல்லாது அதற்கான சிறப்பு இடஒதுக்கீடும் வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கை இந்த சட்டமன்றத்தில் சட்ட முன்வடிவாக வரும் பட்சத்தில் திமுக அதற்கு உறுதுணையாக இருக்கும் என்கின்ற வகையிலான செய்தியினை தெரிவித்தார்கள். அந்த வகையில் கடந்த அரசு பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது அன்று தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். ஒட்டுமொத்தமாக அன்றைக்கு அவையில் இருந்த அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் அதற்கான ஒப்புதலை தந்து நிறைவேற்றி தந்தார்கள். இந்த நிலையில் ஆளுநர் மாளிகை ஒப்புதல் அளிக்க பெரிய அளவிலான தாமதம் செய்து கொண்டிருந்தது. எனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதலமைச்சர், அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர், பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபது அன்று ஆளுநருக்கு உடனடியாக ஒப்புதல் அளிக்காவிட்டால் திமுக கழகத்தின் சார்பில் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று சொல்லி ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அறிக்கை வெளியிட்டதோடு மட்டுமல்லாது இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபது அன்று உடனே ஒப்புதல் தருக என்று ஆளுநருக்கு ஒரு கடிதத்தையும் எழுதினார். அறிக்கை வெளியிட்டு கடிதத்தை எழுதி அதற்கு பிறகும் கூட அந்த தாமதம் நீடித்து கொண்டே இருந்த நிலையில் மீண்டும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஆளுநர் இந்த தாமதத்தை கலைந்து இதற்கு ஒப்புதல் அளிக்காவிட்டால் திமுக கழகத்தின் சார்பில் எனது தலைமையிலேயே மிகப்பெரிய போராட்டம் ஆளுநர் மாளிகையின் முன் நடைபெறும் என்று அறிவித்தார்கள். அறிவித்ததற்கு ஏற்ப ரெண்டாயிரத்தி இருபது அக்டோபர் திங்கள் இருபத்தி நாலாம் தேதி ராஜ்பவனுக்கு எதிரே வேளச்சேரி சாலையில் இன்றைய முதல்வர் தலைமையில் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஆர்ப்பாட்டம் ஆளுநருக்கு எதிராக நடத்தப்பட்டது. அந்த ஆர்ப்பாட்டத்தின் உட்கரு ஏழரை சதவீதத்திற்கு சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பியிருக்கிற அந்த சட்ட மசோதாவை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று அந்த போராட்டம் நடத்தப்பட்டது. போராட்டம் நடத்தப்பட்டு ஐந்து நாட்களுக்கு பிறகு இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபது அன்று அரசாணை எண் நானூற்றி முப்பத்தி எட்டின் படி அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கு ஏழரை சதவிகித இடஒதுக்கீடு அளித்து அன்றைக்கு ஆணை வெளியிடப்பட்டது. அன்றிலிருந்து தொடர்ந்து இந்த அரசாணையின் மூலம் மாணவர்கள் பயன்பெற்று வருகிறார்கள். ஆளுநருக்கு எதிரான போராட்டம், ஆளுநருக்கு எதிரான அறிக்கை, ஆளுநருக்கு கடிதம், இப்படி எல்லா முயற்சிகளையும் அவர் மேற்கொண்டதற்கு பிறகும் கூட ஆளுநர் செய்யாதிருந்த நிலையில் நீங்கள் ஒரு சட்டத்தின் மூலம் இதை நிறைவேற்றினீர்கள் என்பதை நான் சொன்னேனே, அதை ஒன்றும் நான் சொல்லலையே, மறைக்கலையே. அந்த நானூத்தி முப்பத்தி எட்டு அரசாணையின் கீழ் அதை நீங்கள் கொண்டு வந்தீர்கள் என்பதை நான் மறைக்கலையே. ஆனா இதற்கான மூலக்கரு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் என்பதை யாரும் இன்னைக்கு வந்து மறுக்க முடியாது. இன்னைக்கு அது மட்டும் இல்லை, அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு வெறும் மருத்துவத்தில் இருந்த ஏழரை சதவீத இடஒதுக்கீடு இன்றைக்கு வேளாண்மையில் வந்திருக்கிறது, பொறியியலில் வந்திருக்கிறது, சட்டத்தில் வந்திருக்கிறது. இன்னமும் பல்வேறு பாடப்பிரிவுகளில் அரசு பள்ளிகளில் படித்த மாணவ மாணவியர்கள் இந்த ஏழரை சதவிகித இடஒதுக்கீட்டில் பயன்பெறுகிற வகையிலான திட்டங்களை தொடர்ந்து தீட்டிக் கொண்டிருப்பவர் மனிதநேயம் உள்ள நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் என்பதை அனைவருமே நன்றாக அறிவார்கள். இங்கே நம்முடைய பெருமதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் விஜயபாஸ்கர் பேசும்போது இந்த இன்டர்ன்ஷிப், அதாவது உள்ளிருப்பு பயிற்சி கட்டணம் ஒரு சில கல்லூரிகளில் கேட்கப்படுகிறது என்கின்ற அந்த விஷயத்தை தெரிவித்திருக்கிறார். அரசின் சார்பில் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் எந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த அரசின் சார்பில் கட்டணம் செலுத்தப்படுகிறது என்றால் tuition fee, special fee, examination fee, hostel fee, mess fee, books, basic materials like white coat, stethoscope, university registration fee, insurance, miscellaneous என்று சொல்லி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபாய் அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு கல்வி கட்டணமாக அரசின் சார்பில் இலவசமாய் வழங்கப்படுகிறது. அரசு மருத்துவக் கல்லூரிகளை பொறுத்தவரை அந்த உதவித்தொகை என்பது இருபத்தி எட்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஐந்து என்பது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு விஜயபாஸ்கர் அவர்களாக இருந்தாலும் பாலாஜி போன்றவர்களாக இருந்தாலும் ஒரு சில சுயநிதி கல்லூரிகளில் உள்ளிருப்பு பயிற்சிக்கு கட்டணம் கேட்கிறார்கள் என்கின்ற குறை சொல்லியிருக்கிறார்கள். இதில் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். ஃபீ பிக்சேஷன் கமிட்டி என்று ஒரு குழு இருக்கிறது, கட்டண நிர்ணய குழு. அந்த குழுவுக்கு ஏதாவது தனிப்பட்ட வகையில் புகார்கள் வருமேயானால் நிச்சயம் அந்த கல்லூரியின் மேல் நடவடிக்கை எடுப்பதில் தடை இல்லை. இப்படியும் கூட நம்முடைய பாலாஜி சொன்னார், பெரிய அளவில் சிரமப்பட்டு அந்த இடத்திற்கு போகிறார்கள், அந்த கல்லூரி செய்கிற தவறை அவர்கள் எப்படி சுட்டிக்காட்டுவார்கள், தனி தனி புகார்கள் எப்படி வரும் என்று கேட்டிருக்கிறார். தனியாக சொன்னால்தான் தெரியும். ஒரு இவ்வளவு பேர் படிக்கிற இடத்தில் யார் பாதிப்புக்குள்ளாகிறார்கள் என்கின்ற அந்த செய்தி தெரிவிக்கப்பட்டால் நிச்சயம் இந்த ஃபீ பிக்சேஷன் கமிட்டி நடவடிக்கை எடுக்கும். இப்பொழுது நம்முடைய விஜயபாஸ்கர் தன்னிடத்தில் ஒரு புகார் வந்து அது தன்னிடத்தில் இருப்பதாக சொல்லியிருக்கிறார். அவர் அந்த புகாரின் தகவல்களை தங்களிடத்தில் தருவாரேயானால் அது நான் பெற்று நிச்சயம் இந்த ஃபீ பிக்சேஷன் கமிட்டியிடம் தந்து உடனடியாக அந்த கல்லூரியின் மேல் நடவடிக்கை எடுப்பதற்கு உத்தரவிடுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, எந்த கல்லூரியாக இருந்தாலும் சுயநிதி கல்லூரியை பொறுத்தவரை அவர்கள் இந்த உள்ளிருப்பு பயிற்சியை பொறுத்தவரை அவர்கள் இதற்கான கட்டணத்தை அவர்கள்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அரசாங்க கல்லூரிகளை பொறுத்தவரை அரசாங்கம் உள்ளிருப்பு பயிற்சிக்கான உதவித்தொகை தருகிறது, அவர்களும் கூட இதற்கான கட்டணத்தை மாணவர்களிடத்தில் கேட்கக்கூடாது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.